Apsara Classic channel.
தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் முதல் பாதம் மட்டும் தனுசு ராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு 2025 பிறக்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி பகவான், 4ஆம் இடத்திலே ராகு பகவான், 6ஆம் இடத்திலே குரு பகவான் வக்கரத்தில் சஞ்சரிக்கிறார். 8ஆம் இடத்திலே செவ்வாய், 10ஆம் இட கேது. இவ்வாறான அமைப்பின்படி பார்க்கும்போது முதல் 4.5 மாத காலத்துக்கு, அதாவது 1/1/2025 முதல் 13/5/2025 வரைக்கும் உள்ள காலகட்டங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்தில் வந்து கை கட்டினது வாய் கட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும், மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் நீங்கள் முயற்சிக்கிற காரியங்களில் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே நீங்கள் சிவனேன்னு உங்கள் வீட்டிலேயே உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் அதிகபட்சமான வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் இந்த காலகட்டத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது உங்கள் ராசிக்குண்டான கிரக நிலவரங்களை வச்சு பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் கூட மந்தமாகவும் டல்லாகவும் தான் காணப்பட்டு வருவதோடு இல்லாமல் வருமானம் குறைவாகவும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்திலே கடன் சற்று கூடுதலாக ஆகிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே எந்த விதமான சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்தில் வந்து தட்டி போவதற்கும் காலம் தள்ளி போய் நடக்கிறதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது என சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த சமயத்திலே அடிக்கடி விடுப்பு எடுக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் மேலதிகாரிகளிடத்தில் பாட்டு வாங்குறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை. மேலும் இந்த காலகட்டத்தில் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம், ஊர் மாற்றம் வந்து சேருவதற்கும் அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்தில் வீண் அலைச்சல் திரிச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஆனாலும் இவை யாவுமே இருந்த இடம் தெரியாமல் சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடிடும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அடுத்து வரும் 7.5 மாத காலங்களுக்கு, அதாவது வருகிற 29/3/2025 அன்று சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு சென்றிருப்பதும், பிறகு வருகிற 14/5/2025 அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சென்று அங்கிருந்து உங்கள் ஜென்மராசி 2ஆம் இடம் லாபஸ்தானம் ஆகிய இடங்களை பார்வையிடுவதாலும், பிறகு 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சியாகி முறையே 3ஆம் இடம் 9ஆம் இடம் ஆகிய இடங்களுக்கு வந்து சேருவதும் வச்சு பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் ஆரம்பமாகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது வருகிற 14/5/2025 முதல் 31/12/2025 வரைக்கும் உள்ள 7.5 மாத காலங்களுக்கு தொடர்ந்து மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான நல்ல பலன்களே நடந்து வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த காலகட்டத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் நீண்ட நாட்களாகவே காணப்பட்டு வந்துட்டிருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக விலகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது பல வகையான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடைபெறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மற்றும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்திலே உள்ள கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள், சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்திலே வெளிநாட்டு பிரயாணம் ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த காலகட்டத்தில் உங்களது வருமானம் 2 மடங்கு கூடுதலாக வந்து சேருவதற்கும் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் இப்போது தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த சமயத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் விருதியாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது மொத்தத்திலே பல வகையில் நன்மையை பயக்கிறதற்கும் இந்த காலகட்டம் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும்.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.